மோகமுள் தீண்டாதோ தீரனே. மோகமுள் ஐந்து. தன் முன்னிருந்த மேசையில் பட்டென்று ஒரு தட்டு தட்டி, என்ன பண்ணி வச்சிருக்காங்க, எத்தனை முறை சொன்னாலும் புரியாதா? இந்த அளவுக்கு டெண்டருக்கு கோட் பண்ணினா நமக்கு எப்படி டெண்டர் கிடைக்கும்? ஷிட் என்று மேசை மீதிருந்த போனை எடுத்தவன் ஒரு இலக்கத்தை அழுத்தி, Miss Mitra come to my room என்று வைத்து விட்டான். ஐயோ, என்ன தப்பு பண்ணினோன்னு தெரியலையே, இவர் ஏன் கத்துறாரு, காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல, எம்மா என்று அவன் குரலுக்கே பயந்து நடுங்கினாள். பயத்தில் நடுங்கிய உடம்பை கண்டு, ச்சே, அவர் குரலுக்கு இது ஏன் இப்படி நடுங்குது, இதுக்கே இப்படி என்றால் இன்னும் நாம செய்து வச்சிருக்க வேலைக்கெல்லாம் இன்னும் என்னவெல்லாம் நடக்க போகுதோ என்று தனக்குள் புலம்பியவாறு முகத்தை ஒன்றும் தெரியாதது போல் வைத்துக்கொண்டு ஆதிரன் சக்கரவர்த்தி எம்டி என்று பெயர் பலகை தாங்கி நின்ற கதவை இரண்டு முறை தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அதுவரை மேசையில் இருந்த கணினியில் தன் தலையை புதைத்திருந்தவன் இவள் வந்த சத்தம் கேட்டு நிமிர்ந்தவன் அவளை கண்டு அதிர்ந்தான். மிஸ் மித்ரா என்று அதிர்ச்சியாக அழைத்தவன், ஓ சாரி மிஸ்ஸஸ் என்று அதற்கு மேல் கூறாமல் நிறுத்தவும் சிறிது தைரியம் வரப்பெற்றவளாய் அவனிடம் தொண்டையை செருமிக்கொண்டு, மிஸ்ஸஸ் மன்மதன் சார் என்று சிரியாமல் கூற அவளை முறைத்தான். என்ன இது என்பது போல். அவனுக்கு பதில் கூறியதும் அவளுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவன் முறைப்பதை கண்டு படாத பாடுபட்டு, அடியே சிரிச்சு தொலைச்சிராத, கண்ணாலேயே பஸ்பமாக்கிருவாரு என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு பவ்யமாக, சார் கூப்பிட்டீங்களே என்று ஒன்றும் தெரியாத பாப்பா போல் கேட்டாள். அதுவரை அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் தன் முன் மேசை மீதிருந்த கோப்பை எடுத்து அவள் முன் தூக்கி போட்டான். என்ன வேலை இது, இப்படி கோட் பண்ணினா ஒரு ப்ராஜெக்ட் கூட நமக்கு கிடைக்காது என்று வார்த்தைகளை கடித்து துப்பினான். சார், அது நான் கோட் பண்ணல, நான் கோட் பண்ணின அமௌண்ட் இந்த கோப்பில் இருக்கு என்றவள் தன் கையில் இருந்த கோப்பை எடுத்து அவன் முன்னால் மேசை மீது வைத்தாள். அப்போ இது என்று முன்பு அவளிடம் தூக்கி எறிந்த கோப்பை சுட்டி காட்டி கேட்க, அது சாரா மேம் கோட் பண்ணினது சார், அவங்க தான் நான் கோட் பண்ணினதை தீரங்கிட்ட கொடுன்னு சொன்னாங்க என்றவள் அவனை பார்க்க, மித்ரா, உங்களுக்கு நான் தான் எம்டி, நான் உங்களை என்ன செய்ய சொன்னேனோ அதை செய்தால் மட்டும் போதும் என்று பற்களை கடித்து கொண்டு கூறினான். சாரா ஆதியின் நெருங்கிய தோழி. கல்லூரி காலங்களில் இருந்தே இருவருக்கும் பழக்கம். சாரா, ஆதி, ஆரன் மூவரும் இணைபிரியா தோழர்கள். மூவரும் ஒரே கல்லூரியில்தான் பயின்றனர். ஏஎஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி இன்று மிகப்பெரிய அளவில் திறம்பட நடத்தி வருகின்றனர். ஆதி அந்த நிறுவனத்தில் அவ்வளவாக குறுக்கிட மாட்டான். அவனுக்கு தங்கள் குடும்பத்தின் நிறுவனங்களை பார்க்கவே நேரம் போதவில்லை. ஆதலால் தன் நண்பர்களிடம் பொறுப்பை விட்டுவிட்டான். அந்த நிறுவனத்திற்காக ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடத்தான் ஆரனும் சாராவும் ஜெர்மனி சென்றுள்ளனர்.
ஜெர்மனி செல்லும் முன்பு ஆதியை பார்ப்பதற்காக வந்த சாரா ஆதியின் கேபினில் ஆதியை தேடிவிட்டு அங்கு அவன் இல்லை என்றதும் மித்ராவிடம் வந்தவள், ஹே ஆதி எங்க என்று திமிராக கேட்டாள். சாரா நல்லவள்தான். ஏனோ மித்ராவை கண்டாலே அவளுக்கு எரிச்சல் வருகிறது. ஏனென்றுதான் தெரியவில்லை. அவள் அதனை கண்டு கொண்டது போலும் தெரியவில்லை. சார் போரூர் பிரான்ச் போயிருக்காங்க மேம். அவ்வளவுதான் என்பது போல் மித்ரா தன் வேலையை தொடர தன்னை உதாசீனப்படுத்தியது போல உணர்ந்த சாரா, ஏய் என்ன பண்ற என்று கேட்க, ஒரு டெண்டருக்கு சார் கோட் பண்ணி வைக்க சொன்னார் மேம், அதான் பண்ணிட்டு இருக்கேன். ஏய் அந்த வேலையை பத்தி உனக்கு என்ன தெரியும், நான் கோட் பண்றேன் என்றவள் என்ன ப்ராஜெக்ட் எல்லா விவரத்தையும் கேட்டு அறிந்து கொண்டவள் தான் ஒன்றை தயாரித்து அதனை மித்ராவிடம் கொடுத்து, இதை தான் ஆதிட்டு கொடுக்கணும், உன்னோடது இனி தேவையில்லை என்றவள் மித்ராவின் கோப்பை எடுத்து கிழித்து டஸ்ட்பின்னில் போட்டவள் பாய் என்று பறந்து விட்டாள். இவங்களுக்கு என்ன கண்டாலே பிடிக்கலன்னு தானே அவங்க முன்னாடி போக கூட மாட்டேன். அப்படி இருந்தும் தேடி வந்து திட்டிட்டு போறாங்க. சப்பா இப்போவே கண்ணை கட்டுதே. இதையெல்லாம் நினைத்து கொண்டு நின்றவள் ஆதிக்கு பதிலளிக்காமல் நிற்கவும், மித்ரா என்ன பகலில் கனவா? நான் சொன்னது புரிஞ்சுதா? சாரா இந்த கம்பெனியோட எம்டி இல்லை, நான் தான். ஸோ நான் தான் உங்களுக்கு பாஸ், நான் சொல்றதை தான் நீங்க செய்யணும் என்று அழுத்தம் திருத்தமாக கூற, ஓகே சார் என்றவள் மேசை மீதிருந்த கோப்பை பார்க்க அவளை தொடர்ந்து தானும் கோப்பை எடுத்து பார்த்தவன் அவள் போட்டிருந்த தொகை அவனுக்கு திருப்தியாக இருந்ததால் அவளிடம் நீட்டி, இந்த அமௌண்ட் ஓகே, அடுத்த ப்ராசஸ் பண்ணிடுங்க என்றவன், நீங்க போகலாம் என்று அவளை கண்டு கொள்ளாமல் கணினியில் முகத்தை புதைத்து கொண்டான். ஏதோ மும்பரமாக கணினியில் பார்த்து கொண்டிருந்தவன் மனதில் வேறு எண்ணங்களே அலைமோதி கொண்டிருந்தன. வேறென்ன எண்ணங்கள் ஓடும்? எல்லாம் காலையில் நடந்த சம்பவங்களே ஒன்றன் பின் ஒன்றாக வந்து ஆக்கிரமித்து அவனை பாடாய்படுத்தியது. வாங்க வாங்க நாமும் போகலாம், என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வருவோம். மோகம் ஆறு. அப்பாடி போயிடுச்சுங்க இந்த பிச்சைக்கார கூட்டம். சீ, ஒரு தகுதி தராதரம் வேண்டாம், வேற பெண்ணே இல்லையா? பெரிய ரதி தேவி ஊர்ல இல்லாத அழகி பாரு. இந்த முகரக்கட்டைகளுக்கு இவ்ளோ பேச வருது. என் ஆதி ரேஞ்ச் என்ன, அழகென்ன, அவன் கால் தூசிக்கு சமம். இவங்களுக்கு ஏன் ஆதி கேக்குதா? எப்படியோ இந்த கல்யாணம் நின்னுடுச்சு, அது வரைக்கும் எனக்கு நிம்மதியா இருக்கு என்று நந்தினி குடும்பம் சென்றதும் சிறு கவலை கூட இல்லாமல் அங்கிருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டு அங்கு வேலை செய்யும் ஒருவனை அழைத்து, ஏய் தம்பி, ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வா, அதுங்க கிட்ட பேசி பேசியே என் தொண்டை தண்ணி வத்தி போச்சு, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் சில்லுன்னு எடுத்துட்டு வா என்று அவனை ஏவ, இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த அம்மா ஜூஸ் கேக்குது என்று நினைத்து கொண்டு அவர் கேட்டதை எடுத்து வரச் சென்றான்.
ஆசி, நிரஞ்சனா, நிரஞ்சன் மூவரும் ஆதி அறையில் இருக்க இங்கு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தார் சுமதி. தன் மகன் முகம் வாடி சென்றதை இன்னும் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஐயோ, என் பிள்ளைக்கு இப்படி ஒரு தலைகுனிவு ஏற்படணுமா? அவன் பார்க்கத்தானே இரும்பு போல இருப்பான், மனசு தாங்க மாட்டானே. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. கடவுளே, எனக்கு ஒரு வழியை காட்டு. என் பிள்ளை இப்படி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு போறத என்னால பார்க்க முடியல. ஏதோ திக்கு தெரியாத காட்டுல கண்ணை கட்டி விட்டது போல ஒன்றும் செய்ய முடியாமல் நின்று கொண்டிருந்தார். இப்பொழுது அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இனி அவன் திருமணம் செய்ய ஒத்துக்கொள்வானா என்பதும் தெரியவில்லை. தன் மகனை அறிந்தவராக அவருக்கு நன்றாக தெரியும், கண்டிப்பாக இனி திருமணத்திற்கு அவன் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை என்று. அவர் மனதில் நின்றது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தான் அவரின் ஆதி மட்டும்தான். இந்த நிலையில் கையை பிசைந்து கொண்டு நிற்பதை தவிர வேறு எதுவுமே தோன்றவில்லை. இங்கு நந்தினி வீட்டாருடன் தன் பெற்றோர்களுடன் மித்ரா சென்று கொண்டிருந்தவள் என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. உடனே தன் தாய் தந்தையின் கையை பிடித்து நிறுத்தி, அப்பா ஒரு நிமிஷம் என் கூட வாங்கப்பா. எங்கம்மா? அங்கதான் மண்டபத்துக்கு. ஏமா ஏதாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டியா? இல்லப்பா, ப்ளீஸ் வாங்க என் கூட என்று வலுக்கட்டாயமாக அழைத்தாள். இப்போ எதுக்குமா அங்க போகணும்? வேண்டாம், வா வீட்டுக்கு போவோம் என்று அழைக்க, இல்லப்பா நான் கொஞ்சம் பேசணும் அவங்க கிட்ட கையை பிசைந்தபடி கூறினாள். இவர்கள் இருவருக்கும் சுத்தமாக விளங்கவில்லை. இவ அங்க போய் என்ன பேச போறா அப்படி என்று நினைத்து கொண்டு, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், அவங்க எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு தைரியம், எல்லாம் பணம் இருக்கிற திமிரு, நம்மால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டு தான் அவங்க இந்த அளவுக்கு போயிருக்காங்க. நம்மால் அவங்கள எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு பெரிய பெரிய இடத்துல எல்லாம் ஆள் இருக்கும், நீ வாமா போகலாம் என்று அழைக்க, இல்லப்பா நான் போயாகணும், அவங்க கிட்ட பேசணும் என்று அடமாக நிற்பவள் அவர்களுக்கு புதிது. அவங்க பணம் படைச்சிங்க வாமா, அவங்க கிட்ட இனி நமக்கு என்ன வேலை, பணம் கொட்டி கிடக்குல்ல, அந்த திமிரு அவங்க கிட்ட இருக்கத்தான் செய்யும். நீ அவங்க கிட்ட எதுவும் பேச வேண்டாம், நாம நம்ம வேலையை பார்க்கலாம். எப்படியோ நந்தினியோட வாழ்க்கை தப்பிச்சுது. இந்நேரம் அந்த பையனை கட்டியிருந்தா அவள் எவ்வளவு சிரமப்பட வேண்டியது இருக்கும். நமக்கு இது வரைக்குமே இந்த விஷயம் தெரியல, ஆனா எப்படியோ கடவுளா பார்த்து நமக்கு தெரிய வச்சிருக்கார். எப்படியோ நந்தினியோட வாழ்க்கை தப்பிச்சுது ஆண்டவன் புண்ணியத்துல என்று இருவரும் பேசிக்கொள்ள, அப்பா ப்ளீஸ் வாங்க என்று அழைக்க இதற்கு மேலும் மறுக்க முடியாமல் சரி வா போகலாம் என்று சம்மதித்தார். இப்ப எதுக்குடி அவரை கூப்பிட்டுட்டு இருக்க? அவங்க மூஞ்சிலே நம்ம இனிமேட்டு முழிக்க கூடாது. எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு கல்யாணம் நடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க, இதுக்கு அவங்க மேல கேஸ் போடலாம் தெரியுமா என்று பிரேமா கத்த தொடங்கிவிட்டார்.
மா, நீ வாய மூடு என்று அதிகாரம் செய்தவள், பா ப்ளீஸ் வாங்க, எனக்காக ஒரே ஒரு முறை ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ப்ளீஸ் ப்ளீஸ் என்று இருவரையும் மண்டபத்திற்குள் அழைத்துச் சென்றாள். அங்கு சக்கரவர்த்தியும் சுமதியும் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்க அவர்களின் முன்பு போய் நின்றவள் மேடம் என்று அழைத்தாள். தன் மகனின் வாழ்க்கை இப்படி ஆனதை சுமதியால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. மீண்டும் மீண்டும் தன் மகன் கண்கள் கலங்கி நின்ற காட்சியே ஞாபகம் வந்தது. அதனை தாங்க முடியாமல் சுமதி கண்கள் கலங்கி அமர்ந்திருக்கவும் அந்த நேரம் அவள் கூப்பிடவும் என்ன என்று அவளை பார்த்தார். மேடம் என்று சற்று தயங்கியவள், நான் உங்க பையனை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று தடாலடியாக அவரிடம் கூற மித்ராவின் பெற்றோர் அதிர்ந்து போயினர். இதனை சற்றும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அவர்களின் முகத்திலிருந்த அதிர்ச்சியை காட்டிக் கொடுத்தது. மித்ராவின் பெற்றோருக்கு அவள் கூறியதை கேட்டு அதிர்ச்சிதான். என்ன இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று நினைத்து கொண்டு, ஏய் மித்ரா, என்னடி லூசு போல பேசிட்டு இருக்க, வா வீட்டுக்கு போகலாம். பிரேமா சத்தம் போட ஆரம்பித்து விட்டார். எங்கே தன் மகளின் வாழ்க்கை கெட்டு விடுமோ என்று. பிரேமா சத்தம் போடவும், அம்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் அமைதியா இரு, நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல என்று அடக்க பார்க்க, என்னடி பேச போற? ஆ, நீ ஒன்னும் பேசி கிழிக்க வேண்டாம், முதல்ல கிளம்பு இங்கிருந்து, வா போகலாம் என்று அவள் கையை பிடித்து இழுக்க அவள் நின்ற இடத்தை விட்டு ஒரு இன்ச் கூட நகரவில்லை. அவள் அடமாக நிற்பதை கண்டு பயந்த பிரேமா, மித்து கண்ணு வேண்டாம்டா, உங்க சார் உங்க சார் சொல்லி உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத, அம்மா சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு மித்ரா என்கவும், அம்மா சாரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவர் இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, என்னால அதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும், ப்ளீஸ்மா என்னை புரிஞ்சுக்கோமா என்று மன்றாடினாள். அவள் பேச பேச ஒன்றும் சொல்லாமல் பார்த்து கொண்டிருந்தார் தாமு. அவரால் இன்னும் நம்ப முடியவில்லை தன் பெண்ணா இப்படி பேசியது என்று. மித்ரா தன் தந்தையை பார்த்து கண்களை சுருக்கி ப்ளீஸ் பா என்று கெஞ்ச ஒன்றும் பேசாமல் பார்த்து கொண்டிருந்தார். மித்ரா சுமதியை பார்க்க அவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் கூறியதை கேட்டதும் புது தெம்பு வந்தது போல் உணர்ந்தார். ஆனால் மித்ராவின் தாய் தந்தையை கண்டவுடன் இவர்களும் இங்குதானே இருந்தார்கள், எப்படியும் பெண்ணை கட்டி கொடுக்க சம்மதிக்க மாட்டார்கள் என்று தெரிந்தவுடனே அமைதியாகிவிட்டார். பிரேமா, வா போகலாம், இனி நமக்கு பிள்ளை இல்லை என்று நினைச்சுக்கோ, வா போகலாம் என்று மனைவியை அழைத்தவர் மித்ராவை கண்டு என் பொண்ணு செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கிறேன், எப்படியோ போ என்று சென்று விட்டார். மித்ராவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக கொட்டியது. அவளுக்கு இப்பொழுது தான் செய்வது தவறா சரியா என்று தெரியவில்லை. ஆனால் அவன் முகம் வாடி கண்கள் கலங்கி நின்றவனை கண் கொண்டு பார்க்க முடியவில்லை அவளால். அவனுக்கு இப்படி ஒரு குறையா என்று அவளால் நம்பவே முடியவில்லை.
நந்தினி அவனை ஆண்மையற்றவன் என்று கூறியதும் அவன் கண்கள் கலங்கி முகம் கருத்து நின்றது. இன்னும் அவள் கண்களில் வந்து நின்றது. அவனை அவ்வாறு பார்க்க அவளுக்கு கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. ஏதோ உள்ளுக்குள் பிசைந்தது. ஏன் சார் எனக்கு இப்படி தோணுது? என்னால உங்களை இப்படி பார்க்க முடியலையே. யார் முன்னாடியும் நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறது நான் விரும்ப மாட்டேன். நீங்க அந்த நேரத்துல எவ்வளவு அவமானமாக உணர்ந்திருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா நான் இந்த முடிவு எடுக்கிற போது எங்க அப்பா அம்மா கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். எனக்கு அவங்களும் முக்கியம், நீங்களும் முக்கியம். நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியல. இது சரியா தப்பான்னும் தெரியல. எனக்கு நீங்க யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க கூடாதுன்னு தோணுது என்று மனதோடு எப்பொழுதும் போல் அவனிடம் உரையாடினாள். மித்ரா தன் தாய் தந்தை சென்ற வழியே கண்கள் கலங்கியவாறு பார்த்து கொண்டிருக்க சுமதி அவளிடம் வந்தவர், உன் பேர் என்னம்மா என்று கேட்டார். கண்களை துடைத்து கொண்டவள், என் பேரு ஹாசினி மேடம் என்றதும் அவர் திரும்பி சக்கரவர்த்தியை பார்க்க, நம்ம கம்பெனியில தான் வேலை செய்யறா, நம்ம ஆதியோட பிஏவா ஒர்க் பண்றா சுமதி, பேரு மித்ரா ஹாசினி, நல்ல திறமையான பொண்ணு. மித்ரா, அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மை இல்லம்மா, அவங்க கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க என்று சுமதி கூற, மேடம் அவங்க என்னோட பெரியப்பா பொண்ணுதான், நந்தினி நல்ல பொண்ணுதான், ஆனா யார் பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி பேசினாள் என்று எனக்கு தெரியல. ஆதிக்கு ஆக்சிடென்ட் ஆனது எல்லாம் உண்மைதாமா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல அவனுக்கு அடிபட்டுருச்சு. கொஞ்சம் இரு, நான் சொல்றதை விட அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் சொல்றத நீ கேட்டுக்கோமா என்று அங்கிருந்த முல்லைநாதனை அழைக்க அவளிடம் வந்தவர் ஆதியின் உடல் நிலையை குறித்து அனைத்தையும் கூறினார். முல்லைநாதன் ஆதியை பற்றி அனைத்தையும் கூற அதனை கேட்டவள் சுமதியிடம், இது எதுவும் எனக்கு தேவையில்லை மேடம், எனக்கு என்னன்னு தெரியல, நான் யோசிக்கிறது சரியா தப்பான்னு கூட தெரியல, ஆனா எனக்கு சார் கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவர் மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், வெளியே எதுவும் சொல்லல. அவர் கண் கலங்கி நின்றதை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவரை நான் கல்யாணம் பண்ணா இந்த அவமானம் அவருக்கு இருக்காதுன்னு தோணுது. ஏனோ அவளுக்கு கண்கள் கலங்கியது. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மேம், இதுக்கு சார் ஒத்துக்குவாங்களான்னு தெரியல, நீங்க சார்கிட்ட பேசிட்டு சொல்லுங்க என்கவும் தன்னை போலவே தன் மகனின் மீது இத்தனை அக்கறை கொண்ட பெண்ணை இனியும் விட தோணுமா சுமதிக்கு? இன்னும் என்னம்மா மேடம், அத்தனை கூப்பிடு, இல்ல அத்தம்மான்னு கூப்பிடு என்று அவள் கலங்கிய கண்களை துடைத்து விட்டார். அத்தை, எனக்கு உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம்தான், ஆனா உங்க அளவுக்கு பணக்காரங்க இல்லை, உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த பொண்ணு இல்லை, உங்க அளவுக்கு இல்லை என்றாலும் உங்க பிள்ளைய நான் பத்திரமா பார்த்துப்பேன். என் கடைசி மூச்சு இருக்கும் வர அவரை சந்தோஷமா பார்த்துக்குவது என்னோட பொறுப்பு. அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
நீ உண்மையாதான் சொல்றியாமா? என் பையனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா என்று மீண்டும் தெளிவுபடுத்தி கொண்டார். அவள் ஆமாம் என்று தலையை ஆட்டவும் ஆயிரம் வட்ஸ் பல்பாக அவர் முகம் ஒளிர்ந்தது. சற்று நேரத்தில் அவர் முகம் ஒளி இழந்து போனது. இதுக்கு உங்க அம்மா அப்பா ஒத்துப்பாங்களாமா? நான் அவங்க கிட்ட போய் பேசவா என்று கேட்டார். வேண்டாம் அத்தை, இப்போ அவங்க கோவமா தான் இருப்பாங்க. எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு அம்மா அப்பாவும் முக்கியம். சாரோட மனசும் கஷ்டப்படக்கூடாது. அவருக்கு ஏற்பட்ட கலங்கத்தை எப்படியாவது போக்கணும்னு இருக்கு. அதுக்கு இந்த கல்யாணம் தான் ஒரே வழி. இந்த விஷயத்துல வேற என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்னால முடிஞ்சது அவரை கல்யாணம் பண்ணிக்கிறது தான். யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. இப்போ நீங்க போய் என் அம்மா அப்பா கிட்ட பேசினாலும் அவங்க கோபப்பட தான் செய்வாங்க. வேண்டாம் அத்தை, கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாம் சரியாயிடும். என்னை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாது. கண்டிப்பா அவங்களே வருவாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. சுமதிக்கு தன் பிள்ளையின் வாழ்வு என்னாகுமோ என்ற வருத்தம் இருந்தது. ஆனால் இப்பொழுது சுத்தமாக இல்லை. மீண்டும் மித்ராவிடம் ஒரு முறை கேட்டுக்கொண்டார். உனக்கு ஓகே தானே? என் பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே? பாவம் பார்த்தெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாமா? என் பையன் இன்னும் கொஞ்ச நாள் போனா சரியாகிடுவான். அவன் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பான். அப்படி இல்ல அத்தை, பாவம் பார்த்து செய்யற அளவுக்கு நானும் இல்ல, நீங்களும் அந்த இடத்துல இல்ல. எனக்கு உங்க பையனை பிடிக்கும், அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா இது லவ்வான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அவரை சாமிக்கும் மேல. எனக்கு அவரோட அவர் கூடவே இருந்தாலே போதும். அவருடைய ஒவ்வொரு செயலையும் நான் ரசிச்சிருக்கேன். தினமும் கடவுளுக்கும் மேலதான் நான் அவரை பார்க்கிறேன். அப்படி அவள் கூறவும் சுமதி சக்கரவர்த்தியை நோக்க அவர் கண்களால் சம்மதம் கூறினார். சுமதிக்கு கையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. தன் மகனின் வாழ்வு இத்தோடு அஸ்தமனமாகிவிட்டது என்று நினைத்த நொடி தேவதையாக வந்து நின்றவள் மித்ரா. அவளுக்கு தான் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. நல்லா இருமா என்று வாழ்த்தியவர் அதன் பிறகு ஒரு நொடி கூட சுமதி தயங்கவில்லை. உடனே அங்கிருந்த தன் உறவுக்கார பெண்களை அழைத்து மித்ராவை திருமணத்திற்கு தயார்படுத்த கூறினார். அதன் பிறகுதான் ஆதியின் அறைக்கு வந்து அவனை சமாதானப்படுத்த முயன்று தோற்று பின் அவனை பிளாக்மெயில் செய்து கல்யாணத்திற்கு ரெடியாக சொன்னதும் நடந்தது. இதனை அறிந்த ஊர்மிளா இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் திரு திருவென முழித்தார். தன் மனதில் அந்த அன்னக்காவடியை விரட்டி விட்டா இந்த அன்னக்காவடி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிக்குது, புள்ள வளர்த்து வச்சிருக்காங்க பாரு என்று மித்ராவின் பெற்றோரை மனதில் சாடினார். இப்பொழுது அவரால் எதுவும் செய்ய முடியாத நிலை. அங்கு மணமகள் அறையில் திருமணத்திற்காக உறவுக்கார பெண்கள் சூழ தயாராகி கொண்டிருந்த மித்ராவை கண்டு, கல்யாணம் தானே இன்னைக்கு முடியும், இனிமே அந்த வீட்டுல நீ எப்படி வாழ போறேன்னு நான் பார்க்க தானே போறேன், உன்னையெல்லாம் கல்யாண மண்டபத்துல விட்டதே தப்பு.
எவ்வளோ தைரியமா அன்னிக்கிட்டே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவ, நீ ஏன் ஓடுவ பாரு, உன்னை விரட்டி அடிக்கிறேன் என்று தன் மனதில் சூளுரைத்து கொண்டார். சுமதி மித்ரா ரெடி ஆகிறாளா என்று பார்த்துவிட்டு ஆதி அறைக்கு வந்தவர், கண்ணா ரெடி ஆயிட்டியா? சீக்கிரம் வா, லேட் ஆகுது, நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் வா வா என்று ஆரவாரமாக அழைக்க, நல்ல நேரம் முடிஞ்சா என்ன, கெட்ட நேரம் ஆரம்பிச்சா எனக்கு என்ன, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுவதை பார்க்க முடியாது. என் மனசாட்சியே என்னை கொன்னுடும். இப்போ இந்த கல்யாணம் நடந்துட்டா மட்டும் நான் பட்ட அவமானம் இல்லைன்னு ஆயிடுமா? என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. நானும் மனுஷந்தாம்மா, இயந்திரம் இல்லை. எனக்கும் வலிக்கும். ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. இப்போ இந்த கல்யாணம் முடிஞ்சிட்டா மட்டும் எல்லாம் சரியா போகுமா என்று நா தழுத்தழுக்க வினாவினான். எல்லாம் சரியா போகும் கண்ணா, வா போகலாம், பொண்ணு வெயிட்டிங் என்று அவனை அழைத்து சென்றார். அதன் பிறகு பொம்மை போல் அவர்கள் செய்ய சொன்னதை செய்து முடித்தவன் எதையும் கொண்டு கொள்ளவில்லை. தன் பக்கத்தில் வந்து அமர்ந்தவளை ஏறெடுத்தும் பார்த்தானில்லை. மேலும் முழுங்க மங்கள நாணை கட்டியதும் தன் வேலை முடிந்தது என்பது போல் எழுந்து சென்று விட்டான். அவன் நேரே சென்றது அவனுடைய ஆஸ்தான கம்பெனிக்குத்தான். மோகமுள் தீண்டும்.